கரூர் பிரதான பிரச்சனையாக பார்க்கப்படுவது வெண்ணமலை முருகன் கோவில் இனாம் நில விவகாரம்தான். அதிமுக, திமுக, பாமக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் போன்ற பல்வேறு கட்சிகள் பாதிக்கப்பட்ட மக்களுடன் முன்னின்று போராடினாலும் பாமக இதில் தொடர்ச்சியாக களம் கண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கரூர் பாமக மாவட்ட செயலாளர் பிரேம்நாத் அவர்கள் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் பசுமை தாயகத்தின் தலைவர் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் துணைவியார் சௌமியா அன்புமணி அவர்களையும் சந்தித்து கரூர் வெண்ணமலை முருகன் கோவில் இனாம் நில விவகாரம் தொடர்பாக அப்பகுதி மக்கள் படும் இன்னல்களையும் போராட்டங்களையும் எடுத்து கூறியதோடு பாமக தலைமை இதில் தலையிட்டு அந்த மக்களுக்கான உரிமையை பெற்று தந்திட வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஏற்கனவே கரூர் வெண்ணமலை முருகன் கோவில் விவகாரம் சூடுபிடித்துக் கொண்டிருக்கும் வேளையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் களத்திற்கு வருவது இப்போராட்டத்தை மேலும் வலு சேர்க்கும் என்பதோடு மட்டுமில்லாமல் மக்களுக்கான உரிமையை மீட்டுத் தரும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார் பாமக மாவட்ட செயலாளர் பிரேம்நாத் அவர்கள்.